شرح صدورنا لا وسيلة إلا أنت يا رسول الله صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
اللهم صل وسلم على رسولك سيدنا نبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والبلية وتسلمنا بها من جميع الأسقام والآفات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير. யா அல்லாஹ், நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து தந்தருள் புரிவாயாக. யா அல்லாஹ், இந்த உலகத்தில் உண்டான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் எல்லா மக்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இன்றைய தினம் ஏழை எளிய மக்களுக்காக வேண்டி ஏர்வாடி ஷோதாக்களுடைய முராது ஹாசிலுக்கு வந்த ஏழை எளிய மக்களுக்காக வேண்டி இந்த புனிதமான மதீனா மண்ணிலே அடக்கப்பட்ட ஏர்வாடி ஷோதாக்களுடைய மண்ணிலே ஏழை எளிய மக்களுக்காக வேண்டி ஏழை எளிய மக்களுக்காக வேண்டி உணவு சாப்பாடு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமீன்.
இவர்களுடைய தகப்பனார் அவருடைய மக்கள் இம்ரான் கான் ஹக்கீமா ஆத்திஃபா இம்ரான் கான் ஹக்கீமா ஆத்திஃபா அவர்களுக்கு திருமணம் நடக்க போகின்றது பதினஞ்சாம் தேதிக்கு. யா அல்லாஹ், இவர்களுடைய திருமணம் சிறப்பாக நடக்கணும், எந்த விதமான கூச்சல் குழப்பம் இல்லை, அவர்கள் மனம் போல திருமணம் நடக்கணும்.
ஆமீன். ஆமீன்.
யா அல்லாஹ், அவர்களுடைய வாழ்க்கை ஒளிமயமான வாழ்க்கையாக இருக்க வேண்டும்.
ஆமீன். ஆமீன்.
அவர்களுடைய ஹக்கீமா இம்ரான் கான் ஹக்கீமா ஆத்திஃபா இவர்களுடைய வாழ்க்கை திருமண ஒப்பந்தம் இவர்களுடைய இல்லற வாழ்க்கை இவர்கள் இவர்களுக்கு கல்யாணம் சாலையான அழகான முறையில் நடக்க வேண்டும். யா அல்லாஹ், இவர்களுடைய கல்யாணம் சீக்கிரமாக நடந்து அழகான முறையில் நடந்து அவர்கள் மனம் போல வாழ்ந்து இந்த மனம் கொடி போட்டு வாழ்ந்து அவர்கள் மன நிறைவுடன் வாழ்ந்து சாலிஹான நன்மக்களை சீக்கிரமாக பெற்றெடுப்பதற்கு உதவி செய்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவர்களுக்கு வாழ்க்கை அழகன் கண்ணெறிவு கந்திஷ்டி குரோதங்கள் பொறாமைகள் ஏதெங்கிலும் ஆபத்து பலா முசீபத்துகள் நிகழாமல் அவர்களை காப்பாற்றி அவர்கள் உன்னுடைய பொருத்தத்துடன் வாழ்வதற்கு அவர்களுக்கு உதவி செய்வாயாக.
ஆமீன். கஞ்சிஷ்டி.
யா அல்லாஹ், அவர்கள் உன் மனம் போல அவர்கள் மன நிறைவுடன் வாழ்ந்து சாலிஹான ஆம்பளை மக்களை பொம்பளை மக்களை சீக்கிரமாக அவர்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை தந்தருள் புரிவாயாக, குழந்தை பாக்கியத்தை தருவாயாக.
ஆமீன். ஆமீன். அவங்களுக்கு தாய் தந்தையர்களுக்கு தாய் நீண்ட ஆயுளையும்.
யா அல்லாஹ், அவர்களுடைய தகப்பனார் தாய் பெற்றோர் அவருடைய பெற்றோர்களுக்கு அவர்கள் தாய் தந்தையர்களுக்கு எந்த விதமான ஆபத்து பலா முசீபத்துகள் ஏற்படாமல் அவர்களை காப்பாற்றுவாயாக. அவர்கள் எந்த இடத்துக்கு போனாலும் அவர்கள் நிம்மதி சந்தோஷமுடன் போய்விட்டு நிம்மதியாக சந்தோஷமாக அவருடைய வீட்டுக்கு வந்து சேர்வதற்கு உதவி செய்வாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், அவருடைய பெற்றோர்கள் தாய் தகப்பனார் அந்த இம்ரான் கான் ஹக்கீமா ஆத்திஃபா அவர்களுடைய பெற்றோர் மணமக்களுடைய பெற்றோர்கள் தாய் தகப்பனார் அவர்களுக்கு நிம்மதி வாழ்க்கையை நீளமான ஆயுள் காலங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக.
ஆமீன். தாய் தந்தை. ஆமீன்.
யா அல்லாஹ், எந்த விதமான கஷ்டங்கள் நஷ்டங்கள் சோதனைகள் ஆபத்து பலா முசீபத்துகள் ஏதெங்கிலும் நிகழாமல் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை தந்து அவர்களுடைய அவர்களுடைய ஆயுள் காலங்களை நீட்டி நீளமான ஆயுசாக ஆக்கி அவர்கள் நீளமான ஆயுள் காலங்கள் வாழ்வதற்கு இந்த உலகத்தில் உதவி செய்வாயாக.
ஆமீன். ஆமீன்.
அல்லாஹ்வுடைய பொருத்தம் பட்டு
நடக்கிற திருமண நாள், நடக்கக்கூடிய திருமண நாள் சந்தோஷமா நடக்கணும்.
நடக்கக்கூடிய யா அல்லாஹ் இவர்களுக்கு இம்ரான் கான், ஹக்கீமா, ஆதிஃபா இவர்களுடைய திருமண நாள் பதினஞ்சாம் தேதிக்கு திருமணம் நிக்காஹ் நடக்க போகின்றது, கல்யாணம் நடக்க போகின்றது.
திருமண
யா அல்லாஹ் இவர்களுடைய கல்யாணத்துக்கு நிறைய மக்கள் வெளியூரில் இருந்து உள்ளூர் மக்கள், சொந்தக்காரங்கள், நெருங்கிய உறவினர்கள், ஊற்றார் உறவினர்கள், எல்லா மக்களும், ஊர் மக்கள் அத்தனை பேர்களும் வெளி ஊர்களில் இருந்து நிறைய மக்கள் மன சந்தோஷமாக நிம்மதியாக வந்து ஆசீர்வாதம் பண்ணி துவா செய்து வாழ்த்தி வாழ்த்தி அவர்களை மனம் அவருடைய மணமக்களுடைய ஹக்கிலே துவா செய்யக்கூடிய சாலிஹான நன்மக்களை வர வைப்பாயாக யா அல்லாஹ்.
மலக்குள் மாத பிறை விடணும். சந்தோஷமா கலந்து கலந்து ஆமீன்
இந்த மந்தையுடைய நிக்கா மஜ்லிஸிலே அலங்கரிப்பாயாக யா அல்லாஹ். இவர்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துடன் வாழ்ந்து சாலிஹான நன்மை அல்லாஹ்.
ஆமீன்.
இவர்கள் இந்த ஹக்கீமா இம்ரான் கான், ஹக்கீமா ஆத்திஃபா இவர்கள் பதினஞ்சாம் தேதி நடக்கக்கூடிய இந்த கல்யாணம் ஒரு உன்னதமான ஒரு சிறப்பான கல்யாணமாக அமைவதற்கு யா அல்லாஹ் இந்த ஏழை எளிய மக்கள் சாப்பாடு வாங்குவதற்கான வந்திருக்கின்றார்களே, இவர்களுடைய துவாவை நீ கபூல் செய்து இந்த மணமக்களுக்காக வேண்டி எங்கெங்கிருந்து எந்தெந்த ஊரிலிருந்து யார் யாரெல்லாம் துவா செய்கின்றார்களோ நான் துவா செய்கின்றேன் யா அல்லாஹ்.
சந்தோஷம். ஆமீன் ஆமீன்.
நான் ஹாஃபில் பஷீர் அகமது ஹாஃபில் சிராஜி திருநெல்வேலி நான் துவா செய்கின்றேன் யா அல்லாஹ்.
ஆமீன்.
எங்க மக்கள் துவா செய்கின்றார்கள் யா அல்லாஹ். இந்த பரிபூரணமாக இவர்களுடைய இந்த ஏழை மக்கள், ஏழை மக்கள், சாப்பாடு எளிய மக்கள், உணவுக்கு கஷ்டப்பட்ட மக்கள் யா அல்லாஹ், இவர்களுடைய துவாவை நீங்க அங்கீகரிப்பாயாக யா அல்லாஹ்.
பரிபூர்ணமா ஏற்று கபூல் செய்யாத அல்லாஹ். ஆமீன்
இவர்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக. இவர்கள் இந்த மணமக்களுக்காக வேண்டி ரொம்ப துவா செய்கின்றார்கள் சாலிஹா. இவர்கள் மனம் போல வாழ்ந்து மன நிறைவுடன் வாழ்ந்து கொடி போட்டு எந்த விதமான குறை இல்லாத அழகான மக்களை, நீடோடு நீளமான ஆயுசுள்ள மக்களை பெற்றெடுப்பது சீக்கிரமாக பெற்றெடுப்பதற்கு பெற்றெடு சீக்கிரமாக பெற்றெடுப்பதற்கு உதவி செய்வாயாக.
ஆமீன் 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 ஆமீன்
இவர்களுடைய துவாக்களை எங்களுடைய துவாக்களை ஏற்றுக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக.
ஆமீன் ஆமீன்.
நிம்மதி நோய் நொடி இல்லாத வாழ்க்கை தருவாய், நிம்மதி சந்தோஷங்களை தருவாயாக யா அல்லாஹ்.
ரப்பனா. ஆமீன் ஆமீன்
ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மஸீர்.
ஆமீன்.
ربنا اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وأجرني من خزي الدنيا وعذاب الآخرة.
வாங்க உள்ள வாங்க. ஆமீன்.
توفنا مسلمين وألحقنا بالصالحين
சுத்தி வாங்க. ஆமீன்
ஆமாம், அப்படியே கையெழுத்து போட்டு வர மாதிரி வாங்க.
وألحقنا بالصالحين.
ஆமீன்
ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار.
ஆமீன்
ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. صلى الله تعالى وسلم وبارك على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين.
ஆமீன் ஆமீன்.
آمين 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 برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله على محمد صلى الله عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாங்க, கை காட்டுங்க அப்படியே.
எல்லாரும் துவா செய்யுங்க.
இன்ஷா அல்லாஹ். நான் வாங்கிட்டு போங்க பிஸ்மில்லா.
இந்த மக்களுடைய கல்யாணம் சிறப்பாக நடக்கணும். இம்ரான் கான் ஆத்திஃபா, இம்ரான் கான்
வாங்கிட்டு போங்க, கையை காட்டுங்க, சண்டை போடாம வாங்கிட்டு போங்க. துவா செய்யுங்க,
ஏம்மா கையெழுத்து போட்டா
ஆத்திஃபா, இம்ரான் கான் ஆத்திஃபாவுடைய
மணமக்களுக்கு துவா
வாங்க.
கல்யாணம் பதினஞ்சாம் தேதிக்கு நடக்க போகுது.
செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். நல்லா நடக்கணும், துவா செய்யுங்க.
முராது ஹாசிலாகணும், முராது ஹாசிலாகணும், முராது ஹாசிலாகணும்.
கையை காட்டுங்க அப்படியே. ஆ, துவா செய்யுங்க, துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
சந்தோஷம் கிடைக்கணும், நிம்மதியாக வாழணும், நிம்மதி சந்தோஷங்கள் கிடைக்கணும், நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழணும்.
இந்தாங்க, வாங்க. என்ன கை அந்த கை காட்டுதா? இந்தா இந்தா பிஸ்மில்லா. துவா செய்யுங்க.
சீக்கிரமான சாலிஹான நன்மக்களை சீக்கிரமாக பெற்றெடுக்கணும்.
துவா செய்யுங்க, கையை காட்டுங்க. இந்தாங்க.
ஆமீன், ஆமீன், ஆமீன்.
அந்த அந்த மாதிரி கொடுத்துருங்க. வாங்க, ஆ கை காட்டுங்க காக்கா. இந்தா மாமா உங்களுக்கு.
துவா செய்யுங்க. மணமக்களுடைய ஹக்ல துவா செய்யுங்க. இம்ரான் கான் ஆத்திஃபா, ஹக்கீமா ஆத்திஃபா, சாலிஹான நன்மக்களை சீக்கிரமா பெற்று பதினஞ்சாம் தேதி கல்யாணம் நடக்க போகுது.
இங்க இங்க பாருண்ணா, அண்ணா இங்க பாருங்க. கை கை காட்டுங்க, கை காட்டுங்க.
துவா செய்யுங்க. எல்லாரும் எல்லாரும் துவா செய்யுங்க, எல்லாரும் துவா செய்யுங்க,
இல்லைங்க, ஒண்ணு ரெண்டு மூணு அப்படி போட்டு இருக்கணும். இந்தாங்க அண்ணா, ராஜாண்ணா துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
எல்லாரும் துவா செய்யுங்க.
துவா செய்யுங்க.
மணமக்களுக்காண்டி துவா செய்யுங்க. எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வேண்டாம், இந்தா வாங்கிட்டு போங்க.
மணமக்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, துவா செய்யுங்க.
இப்படி கூட்டு போ, எழுதி கொடுங்க.
வாம்மா.
இந்தாம்மா, துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். கைனா போட வேணும். கை எழுதல, கொஞ்சம் கை எழுதணும்னா எழுதுனா மட்டும்தான்.
எழுதுனது மட்டும்.
கை காட்டுங்க, எழுதுனா மட்டும்தான்.
எழுதுனவங்க மட்டும் போய் வாங்க.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஏன்னா ஆயிரம் பேர் இங்க இருக்கீங்க, எல்லாரும் கொடுக்க முடியாது.
சாப்பாடு எழுதலையே, வேற
கொஞ்சம் எழுதுனா மட்டும்.
எழுதலையா?
ஆமா, கையில் எழுதிருப்பேன், நான் கையில் எழுதியிருப்பேன். ஐநூறு பேர் இங்க உள்ளே இங்க முடியாது. எல்லாத்துக்கும் ஒண்ணு கேட்க. இந்தா பிஸ்மில்லா. வாங்க. இந்தா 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 வாங்க வாங்க.
இவருக்கு ஒண்ணு கொடுத்து அனுப்புங்க. இந்த பின்னாடி
இந்தா அந்த இந்தா கையை காட்டி ரொட்டேட் பண்ண. கை கை காட்டியா.
வேட்டி அசிங்கமா இருக்கு.
ஆ இந்தா புடியா. போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா, கிளம்புயா. ஆமா, உங்க ஒண்ணு என்ன ஏமா, இந்த அம்மா ரெண்டு கொடுத்துட பாத்துக்க. ஏறு, அவங்க அம்மாவுக்கு ஒண்ணு, அவங்களுக்கு ஒண்ணு பாத்துக்கமா.
சொல்லிட்டேன்பா, சொல்லிட்டேன்.
பாத்துக்க பாத்துக்க பாத்துக்க. அப்புறம் நான் ஏற்கனவே
கவனிக்கிறதுக்கு ஆள் இல்லை, இவர் கவனிக்க மாட்டாங்க.
இந்தா அபி.
அப்படி யாரு?
இந்தா. நான் ஒண்ணும் செய்யாது, கவலைப்படாத.
பயம் இருக்கு.
வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க. கையை காட்டுங்க, கையை காட்டுங்க. ஒண்ணும் சரிங்க, கத்தக்கூடாது, கத்தக்கூடாது.
அல்லாஹ்வே.
என்ன அப்புறம் வந்து தரமாட்டாங்க.
இந்தா வாப்பனிக்கிறவங்க அவங்களுக்கு கொடுங்க.
சரி,
இந்தா தெரியும் தெரியும், தம்பி கொடுப்பாருங்க.
இந்தாங்க
அவங்க ரெண்டு மூணு கோயில கொடுத்துருங்க.
இந்தாங்க. உங்க எழுதுனாவா? எழுதலையா?
எழுதலை, இந்த எழுதணும்.
ஆ இந்தா. ஆ உங்களுக்கு ஒண்ணு கட் பண்ணுங்க.
ஆ.
ஆச்சி ஆச்சி ஆச்சி, இந்தா. கை கை காட்டு.
தலுப்பா தலுப்பா.
இந்தா, கட் பண்ணிருந்தேன். இந்தாயா
அது வேணாம்.
இந்தாயா, உனக்கு ஒண்ணு போயிரியா.
ரெண்டு தானே இருக்கு, ரெண்டே
ஒண்ணு ஒண்ணு இந்தா போமா போ. முடிஞ்சா நீங்க உட்காருங்க, கட் பண்ணிடலாம்.